ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் எங்கே இவ்வளோ நாள் வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போகணும் போகணுன்னு தான் நினைப்போம். ஆனால் இவரால் போகவே முடியாது, இவரால் போக முடியாது, இவருக்கு எலிஜிபிள் இல்லை இல்லைன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. கடைசியில் இப்போ ரெண்டு பேரும் பெஸ்ட்டு கன்சல்டன்சி மூலமாக தான் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போக போகிறோம்.
Okay madam. வணக்கம் சார். வணக்கம் மேடம்.
வணக்கங்க சார்.
இன்னும் சத்தமாக பேசுங்க.
வணக்கங்க சார்.
உங்கள் பேர் சார்? உங்கள் பேர் மேடம்?
என் பேர் பாக்கியலக்ஷ்மி.
என் பேர் மணிகண்டன்.
இப்போ எந்த கண்ட்ரிக்கு போகிறீங்க? என்ன ஜாபுக்கு போகிறீங்க?
நான் வந்து Armenia வுக்கு போகிறேன்.
நான் சாப்பாடு டெலிவரி, ஃபுட் டெலிவரிக்கு போயிட்டுருக்கேன்.
ஃபுட் டெலிவரி அப்ளை பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், Food delivery.
Visa வந்துருச்சாண்ணே?
ஆ, வந்துருச்சுங்க.
ரெண்டு பேருக்கும் வந்துருச்சுங்களா?
ரெண்டு பேருக்குமே வந்துருச்சு.
கையில் வச்சிருக்க உங்கள் விசா தானுங்களே?
ஆ, கையில் வச்சுருக்கிறது எங்களோடது தான்.
கப்பலாக போகிறீங்க நீங்கள்?
ஆமாம், ரெண்டு பேரும் கப்பலாக தான் போகிறோம்.
சரி, ஓகே ஓகே ஓகேண்ணா. நம்ம ஆஃபீஸ் எப்படி தெரியும்? நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து எப்படி ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க? அதை ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் தெளிவாக சொல்லுங்கள் மேடம்.
நான் வந்து ரொம்ப நாளாக ஜாபுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நான் ஆல்ரெடி சவுதி, மலேசியான்லாம் போயிருக்கேன்.
ம் ம்
தெரிஞ்சவங்க மூலமாக தான் போனேன். இது மாதிரி லைசன்ஸ்டு ஏஜென்சின்னு சொல்லி செல்லில் சர்ச் பண்ணிகிட்ருக்கும்போது பெஸ்ட்டு கன்சல்டன்சி வந்துச்சு. அப்போ நான் அதை காண்டாக்ட் பண்ணி நம்பரு கொடுத்தம்போது அவங்க அட்ரஸ்ஸு டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்தாங்க.
ம்
நேரில் வந்து விசாரிக்கும் போது எல்லா டீட்டெயில்ஸும் சொன்னாங்க. நானும் செல்லில் பார்த்தேன், எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கரெக்டாக ப்ராசஸிங் டைம்னு சொன்னாங்க. அந்த டைம்குள்ளே வரும், வந்தோடனே நாங்களே கூப்பிடுவோன்னாங்க. ஆனால் அந்த ப்ராசஸிங் டைமுக்கு முன்னாடியே வீசா வந்தனால நாங்களும் எல்லாமே பே பண்ணி வீசா டிக்கெட்டு எல்லாமே வாங்கிட்டோம். இப்போ
என்னைக்கு மேடம் உங்களுக்கு டிக்கெட்டு?
எனக்கு 1ஆந்தேதி செப்டம்பர் மாதம் போட்டிருக்கு, அக்டோபர் மாதம் 1ஆந்தேதி போட்டிருக்காங்க.
ரெண்டு பேரும். ஓகே, ரெண்டு பேரும் ஒன்றா.
ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே நாள் தான் டிக்கெட்டு.
சரி, ஓகே மேடம். Okay madam. இந்த ஜாபுக்கு வந்து எத்தனை நாள் ப்ராசஸிங் டைம் சொன்னோம்? எத்தனை நாளுக்குள்ள மேடம் விசா வந்துருச்சு?
எனக்கு வந்து அவர் கரெக்டாக 35 டேஸ்லேருந்து 40 டேஸ்க்குள்ளே வரும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
நாங்கள் பணம் கட்டி கரெக்டாக 10 டேஸில் எங்களுக்கு வீசா வந்துருச்சுன்னு அவர் ஃபோன் பண்ணி சொன்னார்.
விசா வந்து பார்த்தீங்களா?
வந்தது எங்களுக்கு செல்லுக்கு அனுப்பி விட்டாங்க. நாங்கள் நேர்லேயும் பார்த்தோம்.
ஓகே. இதுக்கு முன்னாடி கப்பலா ரெண்டு பேரும் போகணும்னு நிறையா ட்ரை பண்ணியிருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி நடந்த இதெல்லாம் பற்றி சொல்லுங்களேன்.
நிறைய நிறைய இடத்துல நான் ட்ரை பண்ணேன், பணமும் கட்டியிருக்கேன். இப்போ வரும் இப்போ வரும்னு நிறைய ஏமாந்து போயிருக்கேன். ஆனால் எங்கேயுமே நடக்கலை. இவர் சொன்னார், சொன்ன மாதிரி இந்த நாட்டுக்கு மட்டும் போகலாம் அப்படின்னாங்க. கரெக்டாக அந்த நாட்டுக்கு நாங்களும் அப்ளை பண்ணோம். கரெக்டாக ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ போகிறோம். எல்லாமே அங்கே அவரே ரெடி பண்ணி கொடுக்குறேன்னாங்க. அங்கே இருக்க பெஸ்ட்டு கன்சல்டன்சி ஏஜென்சி மூலமாக வீடு எல்லாமே அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நாங்கள் அதுக்கு பே பண்ணிக்கணும்னு மட்டும் சொன்னாங்க.
ஓகே மேடம், இப்போ இவ்வளோ முயற்சி பண்ணி இவ்வளோலாம் தாண்டி நீங்களும் ஹஸ்பண்டும் ஒன்றா வெளிநாட்டுக்கு போக போறீங்க.
ம்.
இந்த தருணம் எப்படி இருக்கு? எங்களோட ஹோல் ப்ராசஸ் எப்படி இருக்கு? அதை பற்றி சொல்லுங்க மேடம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் எங்கே இவ்வளோ நாள் வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போகணும் போகணுன்னு தான் நினைப்போம். ஆனால் இவரால் போகவே முடியாது, இவரால் போக முடியாது, இவருக்கு எலிஜிபிள் இல்லை இல்லைன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ரெண்டு பேரும் பெஸ்ட்டு கன்சல்டன்சி மூலமாக தான் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போக போகிறோம்.
Okay madam. Next வந்து ஒரு நிறைய ஆண்கள் வெளிநாடு போகிறது சகஜம். பட் இந்த காலத்தில் ஒரு பெண்ணுன்றவங்க வெளிநாட்டுக்கு வெயிட் பண்ணி விசா எல்லாமே பண்ணி இதெல்லாம் பண்ணும்போது ஃபேமிலியிலையா இருக்கட்டும் வீட்லையா இருக்கட்டும் யார் என்னென்ன சப்போர்ட் பண்ணாங்க, எங்களோட சப்போர்ட் எப்படி இருந்துச்சு, அதெல்லாம் பற்றி சொல்லுங்கள் மேடம்.
இந்த எல்லாம் நான் மோஸ்ட்லி சிட்டியில் இருக்க கேர்ள்ஸாக எல்லோரும் வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க. ஆனால் வில்லேஜில் இருக்க கேர்ள்ஸ் அவ்வளோ சீக்கிரம் அனுப்பவே மாட்டாங்க. அதுலேயும் ஹஸ்பண்ட் சப்போர்ட் இருந்தால் தான் சார் கண்டிப்பாக போக முடியும். என் husband full support, best consultancy more support பண்ணாங்க. அதனால தான் என்னால் இப்போ போக முடியும்.
ஓகே மேடம், சந்தோஷமா போறீங்களா இந்த விசா வாங்கி கிளம்புறது?
சந்தோஷமாக சந்தோஷமாக ஹாப்பியாக போகிறோம் நாங்கள்.
Okay madam. Okay madam. Starting வந்து இந்த நீங்கள் போகிற அந்த Armenia ல இந்த ஜாபுக்கு இதுதான் ஜாப் இதுதான் சேலரின்னு சொல்லி WhatsAppல டீட்டெயில் பார்த்தீங்களா?
ஆமாங்க சார்.
அதே ஜாபுக்கு அதே சேலரி தானே ஒர்க் அப்ளை பண்ணியிருக்கோம்.
ஆமாங்க சார்.
Okay madam. Next வந்து இந்த ஜாபுக்காக ஏன் வந்து உடனே ஃபர்ஸ்ட் அட்வான்ஸ் பே பண்ணீங்க?
அட்வான்ஸ் பே பண்ணால் தான் ஜாப்பு உடனே நம்ம அப்ளை பண்ண முடியும் வீசாவுக்குன்னு சொன்னாங்க சார்.
ஓ, இந்த ஜாபுக்குன்னு எது இன்டர்வியூ, சிவி செலெக்ஷன் அது மாதிரிலாம் எதுவும் நடந்துச்சுங்களா?
ம். இன்டர்வியூ இல்லைங்க சார், இது direct job Visa apply பண்ணுறதுனால அட்வான்ஸ் பே பண்ணி உடனே அப்ளை பண்ணியாச்சுங்க சார்.
apply.
அப்போ தான் வீசா உடனே வரும் அப்படின்ற காரணத்துக்காண்டி.
ஓகே ஓகே மேடம், அதாவது இது டைரக்ட் அப்ளைன்றனால ஃபர்ஸ்டே வந்து அட்வான்ஸே பே பண்ணிட்டீங்க.
ம். ஆமாங்க சார்.
ஓகே, அட்வான்ஸ் கூட சேர்த்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்தீங்க
அட்வான்ஸ் கூட ஜாபுக்கு தேவையானது, அவர் டிரைவர் ஜாபுக்குன்னா அவருக்கு டிரைவிங் லைசன்ஸ் கொடுத்தோம்.
மேடம்? நெக்ஸ்ட் வந்து ஓவராலாக நம்ம ஆஃபீஸ் கூட ஒரு 35 டேஸ் பயணிச்சிருப்பீங்களா மேடம்? எத்தனை நாளுக்குள்ள முடிஞ்சிருச்சு ஆஃபீஸ்?
ஆமாம்.
நீங்கள் வந்து எத்தனை நாள் ஆகுது?
எனக்கு தெரிஞ்சு 35 டேஸ் கூட இல்லை, 20 டேஸ் தான் இருக்குங்க சார்.
20 டேஸ் தானுங்களா?
20 டேஸ்க்குள்ளே முடிஞ்சிருச்சு. நான் இது ஆக்சுவலாக இது 3 டேஸ் தான் வந்திருக்கேன். நம்ம காண்டாக்டில் தான் எல்லாமே நடக்குது.
ஓகே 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 மேடம்,
3 டேஸ் ஆஃபீஸ் வந்திருக்கேன். 3 டேஸில் முடிஞ்சிருச்சுங்க சார்.
எல்லாமே டக்கு டக்குன்னு முடிஞ்சிருச்சுங்களா?
முடிஞ்சிருச்சுங்க sir.
Okay madam. Okay madam. Next நம்ம ஆஃபீஸில் ப்ராசஸாக இருக்கட்டும், எங்கள் ஆஃபீஸ்லேருந்து ரெஸ்பான்ஸாக இருக்கட்டும், எங்கள் ஆஃபீஸ்லேருந்து கேண்டிடேட் அணுகிற அணுகுமுறையாக இருக்கட்டும், எந்த அளவுக்கு மேடம் இருந்துச்சு அதெல்லாம் பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன்.
எல்லாமே கரெக்டாக சொன்னால் சொன்ன மாதிரி இருக்காங்க சார். எதுலேயுமே லேட்டு டிலேவோ எதுவும் இல்லை. இந்த டைமில் வரும்னா இந்த டைமில் கரெக்டாக பண்ணுவாங்க. எதுக்குமே ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருப்பாங்க. ஃபோன் பண்ணால் ஃபஸ்ட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணிடுவாங்க சார். இந்த டைமுக்கு நாங்கள் பண்ணுவோம், இந்த டைமுக்கு நீங்கள் போவீங்கன்னா கரெக்டாக அதை கரெக்டாக சொல்லிடுவாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஒரு விஷயம் எங்கே போனாலுமே நம்மளுக்கு டைமிங் தான் முக்கியம். எங்கே போனாலும் அந்த டைமுக்கு இருக்கணும், அந்த டைமுக்கு வரணும், அந்த டைமுக்கு கிடைக்கணுன்றது தான் எல்லாம் ஆசைப்படுவாங்க.
ம்
ஆனால் அது இவங்கள்ட்ட இருக்குங்க சார். டைமிங் கீப்பப் கரெக்டாக இருக்குங்க சார்.
Okay madam. Next வந்து நிறைய பேர் வந்து வெளிநாட்டுக்கு படித்தவங்க தான் போக முடியும், படிக்காதவங்க போக முடியாது, இந்த தொழில் தெரிஞ்சவங்க தான் போக முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்களுக்குலாம் நீங்க சொல்ற வார்த்தைகள் என்ன மேடம்? நம்ம பெஸ்ட் கன்சல்டன்ட் வந்து இருபாலருக்கும் வேலை வாங்கி தரோமா, அந்த விஷயத்தெல்லாம் பத்தி சொல்லுங்க மேடம்.
படித்தவங்க படிக்காதவங்க இல்லைங்க சார். பெஸ்ட்டு கன்சல்டன்சி வந்தால் எல்லாத்துக்குமே ஜாப் வெளிநாட்டில் கிடைக்குன்றது தான் உண்மை. யார் வேணாலும் இதை காண்டாக்ட் பண்ணி பெஸ்ட்டு கன்சல்டன்சி மூலமாக வேலைக்கு போகலாங்க சார். படித்தவங்க படிக்காதவங்கன்னு இல்லை, யார் வேணாலும் வரலாம்.
ஓகே மேடம், நெக்ஸ்ட் வந்து எவ்வளவோ பேர் இந்த காலகட்டத்தில் அன்லைசன்ஸ்டு ஏஜென்சியை நம்பி போறாங்க. அவங்களுக்கு நீங்க கொடுக்குற அட்வைஸ்னா என்ன மேடம்?
நான் வந்து கொடுக்குறது என்னென்னா, சரியாக நீங்கள் லைசன்ஸ்டு சரி பார்த்துட்டு கூகுள்லேயோ இல்லை யூடியூப்லேயோ எதில் வேணாலும் பாருங்கள். பணம் கொடுத்து ஏமாந்து மட்டும் போகாதீங்க. முன்னாடியே எல்லாமே சொல்லி எல்லாம் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பணம் கட்டுங்க. ஏன்னா பணம் கொடுத்துட்டா திரும்ப வராது. பெஸ்ட்டு கன்சல்டன்சி வந்து எல்லாமே இதை நாங்கள் கொடுத்துருவோம், ரிட்டன் பண்ணுறோன்னு எல்லாமே சொல்லி தான் வாங்குறாங்க. இதில் எதுவுமே ஃப்ராடு எதுவுமே இல்லை. ஏன்னா அவங்க இந்த வீசா வந்து ரிஜெக்டட் ஆயிடுச்சுன்னா பணம் அவங்களுக்கு உடனே ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. எதுவுமே அவங்க வச்சுக்கிறது இல்லை. அதில் என்ன போட்டிருக்கோ அது அதில் போட்ட மாதிரி கொடுத்துருவாங்க.
Okay madam, okay madam. சார்கிட்ட கொடுக்குறீங்களா? சார்கிட்ட ஒரு சில வார்த்தைகள். சார், நம்ம ஆஃபீஸ் எப்படி சார் தெரியும், எப்படி வந்தீங்க, இந்த ஹோல் ப்ராசஸ் எப்படி நடந்துச்சு, உங்களுக்கு எந்த அளவு சந்தோஷமா இருக்கு, அதெல்லாம் பத்தி சொல்லுங்கண்ணே.
சொல்லுங்கள் சார். இந்த ஆஃபீஸுன்னா எங்கள் ஒய்ஃபு யூடியூப் மூலிமா தான் பார்த்தாங்க.
ம்
நான் வந்து இதில் பெருசாக நான் எதுவும் ஜட்ஜ் பண்ணுறதில்ல, எதுவும் பார்த்துக்க மாட்டேன்.
ம்
முழுக்க முழுக்க எல்லாமே அவங்க தான் பார்ப்பாங்க. அவங்க பார்த்துட்டு எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுவாங்க. நான் அவங்க சொல்லும்போது உன்னோட விருப்பம் நீ எங்கே செய்கிறியோ அங்கே கரெக்டாக செய், கூப்பிடும்போது நானும் வரேன் அப்படின்னு நான் என்ன ரொம்ப நாளாக ட்ரை பண்ணோம்.
ம்
இதுக்கு முன்னாடி சிங்கப்பூருக்கு தான் 2 பேருமே சேர்ந்து போகிற மாதிரி பணம் கட்டினோம்.
ம்
சரி, ஃபஸ்ட்டு அவங்க போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போங்க, 2 பேர்த்துக்குமே செய்கிறேன்ட்டு வாங்கினாங்க பணம். அதுக்கப்புறம் அவங்க ஃபோன் அடித்தா ரெஸ்பான்ஸ் கொடுக்குறதும் இல்லை, எதுவும் இல்லை. திருப்பி அவங்கக்கிட்ட நாங்கள் ரொம்ப நாள் சண்டை போட்டு தான் அந்த காசே வாங்குற மாதிரி இருந்துச்சு. இப்போ இங்கே வந்து மேக்ஸிமம் ஒரு மாதம் கூட இருக்காது. இவங்க தான் எல்லாமே பார்த்தாங்க, பிடிச்சாங்க. என்னை கூப்பிட்டுட்டு பணம் கட்டா போகணும் தான் கூப்பிட்டாங்க. எந்த இடத்துல இருக்குது, என்ன வேலை, அதுக்கப்புறம் தான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கும் தெரியும். அது எல்லா ஏற்பாடுமே அவங்க தான் பண்ணாங்க. எனக்கும் ரொம்ப நாளாக போகணும், நம்மளும் போய் ஒரு செட்டில் ஆகணும், இங்கே உள்ளூர்லேயே இருந்துக்கிட்டு வேலையும் இருக்குதான், இருந்தாலும் அங்கே போனால் நம்ம ஒரு இடத்துல வேலை செய்யும்போது 10 ரூபா சம்பளம் கூட தான் இருந்தால் ஒரு 2 வருஷம் கஷ்டப்பட்டோம்னா நம்ம பிள்ளைங்க நல்லாயிருக்கும். அதனால் நானும் சரின்னு அவங்க கூட சந்தோஷமாக போகலாம். இப்போ அவங்க வேறு நாட்டுக்கு போனாங்கன்னா 80,000 1 லட்ச ரூபா வரைக்கும் சம்பளம் வாங்கினாங்க. இப்போ எனக்காண்டி அவங்களும் 30,000 35,000 சம்பளத்துக்கு எனக்கோசரம் அவங்களும் அவங்க கூட வந்து இருக்கேன் அப்படின்ட்டு 2 பேருக்குமே சேர்ந்து போட்டு இப்போ 2 பேருமே சந்தோஷமாக தான் போகிறோம்.
ஓகேண்ணே. நம்ம ஓவராலாக நம்ம ஆஃபீஸோட ஹோல் ப்ராசஸ் எப்படின்னு இருக்கு, அது உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கானே? எங்க ஆஃபீஸை பற்றின பெஸ்ட்டான சிறப்பான விஷயங்கள்லாம் பற்றி சொல்லுங்கண்ணே. நீங்க எத்தனையோ எத்தனையோ உங்களுக்கு வெளிநாடு அனுபவங்கள் இருக்கும். உங்க அனுபவத்துல எங்களோட அனுபவம் எப்படி இருந்துச்சு, அதை பத்தி சொல்லுங்கண்ணே.
இந்த ஆஃபீஸில் நாங்கள் எதிர்பார்த்து வந்ததை விட நல்லாவே செஞ்சாங்க. சரி, அவங்க எப்படியும் 2 மாதம் ஆகும்னு நாங்கள் கணக்கு போட்டோம். ஆனால் இங்கே வந்தோடனே அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே செஞ்சுட்டாங்க. ஏன்னா நாங்கள் எப்படி வச்சுருந்தாலும் இன்னும் 2 மாதம் ஆகிடும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இவங்க அதுக்கு முன்னாடி யதார்த்தமாக ஒரு 10 நாளுக்குள்ளேயே அந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. நாங்கள் போகிறதுக்காண்டி அவங்களுக்கு எங்களுக்கு நல்லா சிறப்பாக செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி எல்லாருமே ஒரு நல்ல குவாலிஃபிகேஷனுக்கு போய் ஒரு நல்ல இடத்த தான் பார்த்து செலெக்ஷன் பண்ணணும். அதையும் விட்டுட்டு வேறு இடத்துக்கு போனோம்னா நம்பி நான் 10 நாள் அனுப்புகிறேன், 8 நாள் அனுப்புகிறேன்னுவாங்க. மாதக்கணக்காக ஆகும். அதுக்கப்புறம் நம்ம பணமும் வாங்க முடியாது, அவங்கக்கிட்ட நம்ம போகவும் முடியாது. இது அதை விட கம்பேர் பண்ணால் பெஸ்ட்டு கன்சல்டன்ட் வந்து ரொம்ப பெஸ்ட்டு. எல்லா இதுலேயும் நல்ல அவங்க நல்ல ஒரு இது ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் ஒரு நல்லது பண்ணி எல்லாருமே படித்தவங்க படிக்காதவங்க எல்லாருமே நல்லா போய் சம்பாதிக்கட்டும்னு எல்லாருக்குமே பாரபட்சம் இல்லாமல் அவங்க ஏற்பாடு பண்ணி தராங்க.
ஓகேண்ணே. ஓவராலாக உங்கள் ஊர் சைட்லேருந்து நம்ம பெஸ்ட் கன்சல்டன்ட்டுக்கு ரெஃபர் பண்ணுவீங்களாண்ணே?
கண்டிப்பாக நாங்கள் போனதுக்கப்புறம் அவங்களுக்குன்ட்டு எங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் வர மாதிரினா அவங்களுக்கும் நாங்கள் கட்டாயமாக அவங்களுக்கும் கன்சல்ட் பண்ணுவோம்.
ஓகேண்ணே, ஓகேண்ணே, ஓகேண்ணே. போகக்கூடிய அந்த டைமில் இவ்வளோ நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ அழகான ஒரு ஃபீட்பேக் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. நீங்கள் போகக்கூடிய வெளிநாட்டு வாழ்க்கையாக இருக்கட்டும், உங்களோட வெளிநாட்டு வருமானமாக இருக்கட்டும், மென்மேலும் வளரணும் உயரணும்னு சொல்லி எங்கள் பெஸ்ட் கன்சல்டன்ட் டீம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you for your amazing ஃபீட்பேக்ண்ணே. Thank you sir.
ரொம்ப நன்றி,
Thank you, thank you.
Thank you madam.
ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.